Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். எங்க உலக வழக்கம் என்ன சொல்லுங்கள்? நாம் ஒரு ரோட்டில் போயிட்டுருக்குறோம். நாம் நடந்து போயிட்டுருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒருத்தவங்க வந்துட்டுருக்குறாங்க அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு இடமாகவோ வலமாகவோ நம்ம நகர்ந்து போயிடுவோம் இல்லைங்களா? எந்த பக்கம் போக வழி இருக்குதோ அந்த பக்கம் நகர்ந்து போகும். அதுதானே இத்தனை நாளாக உலக வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நேற்று நான் நடந்து போயிட்டுருக்கிறேன், எதிர்த்தாப்படி ஒருத்தவங்க வராங்க. அப்போ எனக்கு இடதாகவோ வலதாகவோ அவங்க மாறணும் இல்லைங்களா? ஆனால் என்னை பிடிச்சு தொட்டு என்னை நகர்த்தி அவங்களுக்கு இடப்பக்கமாக நகர்த்தி விட்டுட்டு அவங்க ஸ்ட்ரைட்டாக போகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் பூந்து ஒருத்தவங்க ஓடுறாங்க. அவங்களுக்கு அவசரம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இத்தனை நாளாக எப்படி செஞ்சிட்டு இருந்தோம்? எதிரில் ஒருத்தவங்க வந்தால் அவங்களுக்கு இடமோ வலமோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம நகர்ந்து போயிடுவோம் இல்லைங்களா? அதானே செய்வோம். எதிர்த்த ஒரு ஆளுங்களை தொட்டு நவுத்தி விடுவோமா? எப்படி இருக்குது பாருங்க. இது என்னத்தை பிரதிபலிக்குது அப்படின்னா, இன்றைய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுடைய வழியில் எதிர்த்து வரவங்களை தடையாக அவங்கள விளக்கிடுறாங்க. அவங்களுக்கு தடைன்னு நினச்சிக்கிட்டு அவங்க விளக்குறாங்க. அவங்க அவங்க வழியில் வராங்க அப்படிங்கிறது போன தலைமுறை வரைக்கும் நினச்சாங்க. நாம் போகிற வழியில் யாராவது வந்தால் நாமளும் அவங்கள தொல்லை செய்யக்கூடாது, நகர்ந்து போகணும் இல்லைங்களா? எப்படி நாம் காதலித்த பெண் ஆணோ பெண்ணோ விரும்பினது கிடைக்காட்டினா கூட அவங்க நல்லா இருக்கட்டும், எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொன்ன ஒரு தலைமுறையே போய் இன்றைக்கி அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொலை பண்ணுற தலைமுறையாக மாறிடுச்சோ, அது மாதிரி அவங்கவுங்க பாதையில் அவங்கவுங்க போயிட்டு இருந்தால் கூட நம்ம வந்து அவங்களால ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அந்த கண்ணிமைக்கும் நேரம், அந்த கொஞ்சம் நொடிகள் கூட அவங்களால நம்மளுடைய பாதை தடைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள நகர்த்தி விட்டுட்டு போகிறாங்கங்கிறது ஒரு எப்பேற்பட்ட தலைமுறையை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு என்னை சிந்திக்க வைக்குது. பரவாயில்ல, நம்ம வந்து வாழும் காலத்தை எவ்வளவோ கடந்து விட்டோம். ஆனால் இதுமேல் வாழப்போகிறவர்கள் எப்படி வாழ்வார்கள்? நாம் சந்தித்ததை விட நிறைய போராட்டங்களை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். அதுவும் இது எப்படிப்பட்ட போராட்டம்? நியாயமான போராட்டம் கூட கிடையாது. இது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கலாம். எப்படி அந்நியன் படத்தில் ஒரு ரூபா ஏமாத்தினா பிரச்சனையா? இல்லை, ஒரு ரூபாயா இத்தனை பேர் ஏமாத்தினா? அதுபோல் இது ஒரு சின்ன விஷயம்னு நீங்கள் கடந்து போகலாம். ஆனால் இது சின்ன விஷயம் அல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். இது மாதிரி செய்பவங்க யாராங்க இருந்தால் தயவு செஞ்சு அதை மாற்றிக்கிங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இதில் பாதிக்கப்பட்டவங்க யாராவது இருந்தால் நீங்கள் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.